Fun boys assemble.
Boys assemble.
இன்னைக்கு நம்ம வந்து
நாங்கள் இன்னைக்கு நாங்கள் இன்னைக்கு நாங்கள் வந்து சஞ்சய் சாரையும் சூர்யா சாரையும் வந்து ரிங் மாஸ்டர் டூக்கு வந்து இன்டர்வியூ கேட்க வந்து கூப்பிட்டுருக்கோம். சஞ்சய் சார், நீங்கள் சொல்லுங்கள், இந்த ரிங் மாஸ்டர் டூ படம் எப்படி ஃபீல் பண்ணீங்க நீங்கள்?
அது எடுக்கும் போது அவ்வளோவா கதைலாம் நான் சூஸ் பண்ணல. ஆம், சூர்யா வச்சு ஒரு கேரக்டர் வைக்கலான்னு ஒரு படம் எடுத்தேன். பட் அந்த படம் வந்து இப்போ ப்ராஜெக்டில் இல்லை. சரி, சூர்யாவை நம்ம வந்து ரிங் மாஸ்டர் டூவில் வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்தோம்.
Yes sir,
அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கதை வந்து நம்ம சூர்யா கொடுத்தான்.
சூப்பர்
அதுக்கப்புறமா நம்மளோட வேதேஷ் கூட கொடுத்தாரு.
சார். நீங்கள் கேமியோவில் வந்து வேதேஷை வச்சுருக்கீங்க. வேதேஷை வைக்க வேண்டிய காரணம்?
வேதேஷ் வைக்க வேண்டிய காரணம்னா, வேதேஷ் எப்போத்துலேருந்தும் நான் எல்லா படத்துலையும் வச்சுக்க வேண்டியது தான், வச்சுன்னு இருக்கிறது தான். ஆனால் ரிங் மாஸ்டர் ஒன்றில் மட்டும் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ட்ரிபிள் ஸ்டார்னு ஒரு படம் எடுத்தேன், அது யூடியூப் சேனல் பேன் பண்ணிட்டாங்க, நம்மளால எதுவும் பண்ண முடியாது. இது அதுக்கப்புறமா ரிங் மாஸ்டர் டூவில் அவனை சேர்த்துக்கலாம் சொல்லிட்டு தான் இந்த ஸ்பெஷல் இன்ட்ரோ வச்சேன். பட் வாய்ஸ் கொஞ்சம் சொதப்பல் இருக்கிறதுனால
சூர்யா, இப்போ நீங்கள் வேதேஷை சேர்த்துருக்கணும்னா மெயின் கதை ஃபுல்லாகவே வேதேஷை சேர்த்துருக்கலாம்ல, எதுக்கு நீங்கள் அந்த கேமியோவில் வச்சீங்க? பெஸ்ட் எதனா ஆக்டர் அந்த மாதிரி.
அந்த மாதிரி வைக்கலாம் தான் எனக்கு சூஸு. முதல்ல அந்த சீனுக்காகவே ஒரு கேரக்டர் வரும்னா அது இவனை வைக்கலான்னு இருந்தது. இவனை ரிலேட்டிவ் வச்சேன். அதுக்கப்புறமா தான் வேதேஷ் வைக்கலான்னு ஒரு ஐடியா வந்தது. அப்போ தான், அதனால தான் அவனை எடுத்துன்னு வந்து வேதேஷ் வந்து வச்சேன் அந்த கேரக்டருக்கு. ஏன்னா அவனை எல்லாருக்கும் தெரியும், நம்ம நான் எல்லாருக்கும் தெரியும், அதனால தான் நான் வச்சேன்.
எடிட்டிங் யார் பண்ணுறதா
எடிட்டிங் நான் தான் சார்.
அது எப்படி டேரக்டரே அவர் தான்.
சார்? இதில்
உங்களுக்கு தெரிஞ்சே கேட்குறீங்க, டேரக்டரும் அவர் தான்.
அது ஓகே, அது ஓகே சார், அது okay sir. Editing editing okay, நீங்கள் நல்லா பண்ணுறீங்க. பட் ஆனால் வாய்ஸ் ஓவர் மட்டும் ஏன் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு?
அது அது ஏன் சார் கேட்குறீங்க? சார்லாம் ஒன்றும் தேவையில்லை, இது என் ஃப்ரெண்டு தான். அது ஏன்டா கேட்குற டேய், எடிட் பண்ணலான்னு எடுத்தேன்.
ஓகே
ஃபோனு எல்லாம் ஃபுல் மூவியும் எடிட் பண்ணிட்டேன் இன்ஷாட்டில். சரி, கேப்கட்டில் நமக்கு டப்பிங் கொடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு வச்சேன். ஒழுங்காக தான் வச்சேன். பட் என்ன ஆச்சுன்னே தெரில.
ஆனால் கடைசி சீனில் கடைசி சீனில்
படம் இறங்கி ஆ படம் இறக்கிட்ட அப்புறமா வந்து யூடியூப்பில் பார்த்தா தான் தெரியுது வாய்ஸ் சொதப்பலானது. ஐயோ,
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கேட்டுக்கோங்க, கேப் கட்டில் வந்து வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுக்காதீங்க. மொத்தத்தில் கேப் கட் பெஸ்ட்டு தான் வாய்ஸ்.
கேப்கட் வந்து எஃபெக்டில் பெஸ்ட்டு தான், வாய்ஸ் ஓவர்லேயும் பெஸ்ட்டு தான்.
ஆஸ் வெல் அஸ் டெம்ப்ளேட்லேயும் பெஸ்ட்டு, டெம்ப்ளேட்லேயும்
ஆனால் கொஞ்சம் எஸ் டெம்ப்ளேட்லையும் பெஸ்ட்டு தான். கொஞ்சம் பார்த்து கொடுங்க. நான் இந்த மூளை வே மூளை வேலை செய்யாதவன் தான் குத்தேன்.
இல்லைன்னா
நான் நான் தான் அந்த மூளை வேலை செய்யாதவன். தெரியாமல் குத்துது இப்படி ஆயிடுச்சு. என்ன போப்பான்னு சொல்கிற நீ?
ஓகே, பாருங்க கேப் கட். சரி, ஓகே சூர்யா, நீங்கள் உங்கள் இது ஒருத்தவங்க சொல்லலாம், ரிங் மாஸ்டர் டூவில் எப்படி நடிச்சிருக்கீங்க? நல்லா
நல்லா நடிச்சிருந்தான். ஆனால் ஒரு சில ஆனால் ஒரு சில
மாசு தான் ஊரேண்டா டேய்.
சூர்யா வைக்கப்படுறாரு கேமரா முன்னாடி.
இதுக்காக
சரி, சொல்லுங்க சொல்லுங்க
சொல்லுங்க.
இது ஒரு சில இதுவால் ஒரு சீனில் சிரிக்க வேண்டியதாகிடுச்சு.
சூர்யா.
அவன் முன்னாடி சிரிச்சுனே இருந்தான். எனக்கு அதை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் சிரிச்சிட்டேன்.
எவ்வளோ டேக் ஆச்சு? எவ்வளோ டேக் ஆச்சு சூர்யா?
என்ன ஒரு அஞ்சு
நாற்பது டேக் ஆச்சு.
நாற்பது டேக்கா?
எந்த
இவனை வச்சு படம் எடுத்த நாற்பது டேக் ஆச்சு.
ஏது அந்த லித்துவால் தான் வந்தது.
ஓகே,
லித்துவும் சரி சிரிச்சுனே இருந்தான், சிரிச்சுனே இருந்தான்.
லித்துன்னு ஒரு பையன் ஒருத்தன் குள்ளமாக ஒருத்தன் இருப்பான்.
என் முன்னாடி உட்காந்துக்கினு ஒரு நிமிஷம் லேப்டாப்குள்ளே இருந்தோ நான் இப்படி வச்சு பண்ணிட்டு இருப்பேன்.
அவன் கொம்முனே இல்லை, கொம்முனே ஒரே நிமிஷம்
அது ஈன்னு சிரிச்சுன்னு பாரு. எனக்கு செம்ம சிரிப்பு, செம்ம சிரிப்பு, செம்ம சிரிப்பு.
அவனை பார்த்து இவனுக்கு சிரிப்பு வந்துச்சு.
எனக்கு அது செம்ம சிரிப்பாயிடுச்சு. அதனால சிரிச்சிட்டேன், வேறு எதுவும் இல்லை. அடுத்ததோ அந்த கடைசி சீனில் இவன் வந்து என்ன இது இது மூடுற மாதிரி இருக்கும். இந்த இவனா பண்ணா என்ன காண்டுன்னு தெரியல. நிஜமா கை பிடிச்சிட்டான், நிஜமா பிடிச்சிட்டான். ஐயோ ஐயோ எட்டுவா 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 எட்டுவான்ட்டு.
இவனுக்கு வந்து அது கிடையாது, அவனை கழுத்து பிடிக்கும் போது என்ன ஆச்சு, தலைவனுக்கு கழுத்து ப்ராப்ளம் சொல்ல இப்படி பிடிச்சி இப்படி இழுத்து தலைவன் இந்த பக்கம் நகர்ந்து போயின்னு இருக்கான், கழுத்து ஒரு பக்கம் சிரிச்சு.
ஆ
எங்களுக்கா ஒரே சிரிப்பு தாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டு ஃபுல்லாவே.
சார், நீங்கள் இப்போ நீங்கள் இப்போ வந்து அடுத்த பிளான் என்ன வச்சுருக்கீங்க? அந்த அடுத்த
அடுத்த பிளான்னா அது நம்ம அனௌன்ஸ்மெண்ட்டை விட்டாச்சு, மனமா படிப்பேன் தான்.
மனமா படிப்பேன், மனமா படிப்பேன்.
மனமாய் படிப்பேன் ட்ரெய்லர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்ப்பீங்க நீங்கள்.
ஆஹா இன்னும் எடுக்கல, இந்த செப்டம்பர் லீவில் கண்டிப்பாக எடுத்துடுறோம். அதுவும் நம்மளோட அசிஸ்டன்ட் ஆக்டரும் இவர் தான். நம்ம நம்ம நான் தான் வந்து இவனை இன்டர்வியூ எடுக்க கூப்பிட்டேன்.
ஆ அடுத்து ஒரு மெயின் கேரக்டர் ஒருத்தர் இருக்கோம்.
என்னது அடுத்து ஆ எல்லாருக்கும் புரியும், நம்ம யூடியூப் சேனலோட சப்ஸ்கிரைபுக்கும் தெரியும், அதுவும் இல்லாமல் நம்ம ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியும்.
The comedian, one and only comedian Sundar
one காமெடியன்லாம் சொல்ல வேணாம், என் best friend Comedy காமெடியன்னா நம்மளோட சுந்தர் தான்.
and best comedian.
அவர் இங்கே கூப்பிடலாம், வாயாண்டா டே
அவர் வாயை திறந்தா அவர் வாயை திறந்தாலே காமெடி தான்.
வர
வாடா
கேம் கேமரா எடுத்துட்டு இருக்காரு, வர மாட்டேங்கிறாரு. வாடா வாடா கூப்பிட்டாரு, வர
டேய் வாடா டேய்,
வாடா வாடா டே.
மாட்டேங்கிறாரு.
எல்லாம் தட்டுங்க தட்டுங்க தட்டுங்க.
சார் சுந்தர் சுந்தர்.
ஐயோ உனக்கு சேர் இல்லடா டேய்.
சரி, இந்த இதெல்லாம் வந்து சுந்தர் காமெடி வீடியோஸ் விளாக் வந்து காமெடியாக வந்து எடுக்கலாம்னு வந்து ஐடியா கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
அதுக்கு வந்து நம்ம சுந்தர் சார் தான் விளாக் காமெடியாக எடுக்கிறது வந்து சுந்தர் சுந்தர் சார் தான். Thank you sir,
ஆனால் என்ன ட்ரௌசர் போட்டு வந்துட்டார்.
Thanks.
thank you sir.
ஆனால் என்ன ட்ரௌசர் போட்டு வந்துட்டார். அதுதான்.
Okay.